இப்போ தங்க வைக்கிற விலைக்கு பார்த்தீங்கன்னா யாருனாலையுமே தங்கம் வாங்க முடியாத அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ பவுனே பார்த்தீங்கன்னா 82,000 ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்கு. பட் ஆனால் உங்களுக்கு ஆரம் நெக்லஸ் சேர்த்தியே பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு பவுனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம அனுபவ் ஜுவல்லரி. ஸோ அனுபவ் ஜுவல்லரி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஸ் வெயிட்ல நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. ஸோ அதில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வெறும் 4 கிராமில் ஃபுல் செட்டே, ரெண்டு கம்மல் ஒரு செயினோட உங்களுக்கு ஃபுல் செட்டே வந்துருங்க. இந்த மாதிரி நல்லா லாங் செயின் வந்துடும். கிராண்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வெறும் 4 கிராம்லேயே இந்த மாதிரி கிராண்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படி உங்களுக்கு வேணும், கிராண்டாக வேணும்னாலும் சரி, உங்களுக்கு சிம்பிளாக வேணும்னாலும் சரி, நீங்கள் செட்டாகவே வாங்கிக்கலாங்க. நான் வேர் பண்ணியிருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி நகாசு டைப்பில் உங்களுக்கு. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியே எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10, 20, 15 பவுன் அந்த மாதிரி ஃபுல் செட்டு பண்ணுவாங்க. பட் நம்ம அனுபவ ஜுவல்லரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரம் நெக்லஸ் சேர்ந்தே பார்த்தீங்கன்னா 5 பவுன் தான். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆன்டிக்கு நகாஸ்க்கு எல்லாமே உங்களுக்கு வெளியில் 20-25% வேஸ்டேஜே போகும். பட் ஆனால் நம்ம அனுபவ ஜுவல்லர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 10%லேருந்தே உங்களுக்கு வேஸ்டேஜ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவ்வளோ கம்மியாக எங்கேயுமே உங்களுக்கு வேஸ்டேஜ் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஆரம் நெக்லஸ் சேர்ந்தாங்க சார்?
ஆமாங்க, சேர்ந்து 2.5 பவுனுங்க.
ஓ, ரெண்டும் சேர்த்து 2.5 பவுன்.
2.5 பவுன்.
ஓகே, இந்த நெக்லஸ் ஹாரம் ரெண்டும் சேர்த்தியே பார்த்தீங்கன்னா 2.5 பவுன் மட்டும்தான். ஓகே, இது பாருங்க, 4 கிராம்ஸ்ல இருந்து இந்த மாதிரி மாடல் இருக்கு.
ஆமாங்க.
அதே 4 கிராம்ல இந்த டைப்ல வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு ஆன்டிக் நகாஸ்ல நீங்க எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த மாடல் பாருங்க, இது செம லுக்கா இருக்கு, ரொம்ப ப்ரீமியமா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு லெஸ் வெயிட்லேயும் இருக்கு, ஹெவிலேயும் இருக்குங்க. 2 கிராம்ஸ் தான்.
இது 2 கிராம்ஸு, இது 4 கிராம்ஸ்.
ஓ, ஸோ இதெல்லாம் நம்ம எங்கேருந்து பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அனுபவ ஜுவல்லர்ஸ்ல தாங்க பார்க்குறோம். நம்ம கோயம்புத்தூர் டவுன் ஹாலில் உங்களுக்கு போத்தீஸ் ஆப்போசிட்ல பிக் பஜார் ஸ்ட்ரீட்ல தான் பார்த்தீங்கன்னா நம்ம அனுபவ ஜுவல்லர்ஸ் வந்து உங்களுக்கு லொக்கேட்டாக இருக்குங்க. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, உங்களுக்கு ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், டேரக்ட் பர்ச்சேஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.